வச்சுக்கலாமா?
ஆம்பளை சினிமா பாட்டு.
ஓகே ஓகே, ஞாபகம் வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
சினிமா பாட்டு வச்சு.
அடுத்த பாசுரம் போகலாமா? இந்த பாசுரத்தை விட்டுடலாமா? சரி, அடுத்த பாசுரம். பைங்கண் விரல் செம்முகத்து வாளிமாள படர்வனத்து கபந்தனோடும் படையாறு திண்கை பெண்கண் விரல் விராதகன் புக வில்குனித்த விண்ணவர்கோன் தாள் நனைவீர் வெற்பு போலும் துங்கமுக மாளிகை மேல் ஆயங்கூறும் துடியிடையார் முகக்கமலச் சோதி தன்னால் திங்கள் முகம் பனிபடைக்கும் அழகார் காழி சீராம விண்ணகரே சேர்மினீரே. பைங்கண் விரல் செம்முகத்து வாலிமாள. வாலியை பற்றி சொல்கிறார். அவனோட கண் அழகாக இருக்கும் போல இருக்கு, கோபத்தினால கண் முகம் செவந்திருக்கு. அப்படிப்பட்ட வாலி அழியும்படியாக, சாதாரண அர்த்தம் தான். பைங்கண் விரல், விரல்னா கம்பீரம் உடையவன் அவன், அதான் வீரன். பைங்கண் பைங்கண் விரல் செம்முகத்து வாலிமாள படர்வனத்து கபந்தனோடும். படர்தான் இந்த காட்டில், ராமன் காட்டில் இருக்கிற போது கவந்தன் அழகர் கபந்தனோடும் படையாறு திண்கை வெண்கண் விரல் விராதன், வெப்பமான கண்கள், எரி எரி நெருப்பு பறக்கின்ற கண்கள். வெண்கண் விரல் விராதன் விராதன் புக, அந்த விராதனும் அழியும்படியாக விற்குணித்த அம்பை செலுத்திய, இதான் ராமாவதாரத்தை சொல்ல. விண்ணவர்கோன் தாழ் நனைவேன். உங்களா கற்பனை பண்ணிக்கணும்னு கஷ்டம் இல்லை, திருப்பி படிக்கிறேன். பைங்கண் விரல் செம்முகத்து பாலிமாள படர்பனத்து கபந்தனொடும் படையார் திண்கை வெண்கண் விரல் விராதன் புக விற்குனித்த விண்ணவர்கோன் தாள் அணைவேர். இந்த படையார் திண்கை அப்படின்னா இந்த படைகளை உடைய வலிமையான கைகளை உடைய விராதன்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? இந்த படையார் திண்கை விராதனுக்கு பொருந்தும்னு புரிஞ்சுக்கணும். படையார் திண்கை வெண்கண் விரல் விராதன் உக விற்குனித்த விண்ணவர்கோன் தாள் அணைவேன். இப்போ ஊரை பற்றி சொல்றார். வெற்பு போலும் துங்க முகமாளிகை மேல் ஆயங்கூறும் துடிகிடையார் முகக்கமலச் சோதி தன்னால். வெற்பு போலுன்னா மலை போல இருக்கிற, துங்க முகம்னா மிகுந்த உயரமான மாளிகை என்ற உச்சி, அதுலேருந்து பொம்மநாட்டிகள் பேசுகிறான். ஆயங்கூறுன்னா கீரைக்காரா மேலே வா அப்படின்னு கூப்பிடுறது, இல்லை உங்கள் காற்றுல இன்றைக்கி என்ன ஆச்சு அம்மா அவன் இன்னும் அப்படின்னு மேலே இருந்து ஆயங்கூறும் ரொம்ப பேசுகிறான் அவெல்லாம்.
ஆயங்கூறுன்னு அப்படி புரிஞ்சுக்கோங்க, விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. புரியுதா? பெரிய வெற்பு போலும் துங்கமுக மாளிகை மேல் ஆயங்கூறும் துடியிடையார் முகக்கமலச் சோதி தன்னால், முகக்கமலச் சோதி தன்னால். அவ துடிக்கிடையார்னா அந்த துடுப்பு, இந்த இடுப்பு அடிக்கிறோம்ல, உடுக்கு அடிக்கிறோம் பாருங்க, அது மாதிரியான இடுப்பை உடையவர்கள் இந்த பெண்கள். அவன் என்ன பண்ணா, அவனுடைய முகக்கமல சோதி தன்னால், தாமரை போன்ற முகம் இருக்கு, அதுலேருந்து வெளிச்சம் வேற வருது, பிரகாசமாக இருக்க வாழ்ந்தீங்க. புரிஞ்சு? இதெல்லாம் கற்பனை பண்ணிடும். இதெல்லாம் வந்துட்டு மேலே சந்திரன் இருக்கு, சந்திரனுக்கு வெக்கமாக போயிடுச்சு, இது என்னடா அது கீழே இவ்வளவு சந்திரன்லாம் இருக்குன்னு திங்கள் முகம் பனிபடைக்கும் அப்படியே தனக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் போட்டுன்னு இருந்தான். பனி படைக்குன்னா தன்னை மறைச்சுன்னு இருந்தான் திங்கள். புரிஞ்சுனா? மேலே இருக்க சந்திரன், இவ்வளவு சந்திரன்லாம் கீழே இருக்குது, நாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை முன்னாடி திங்கள் முகம் பனிபடைக்கும் அழகான், இந்த அழகெல்லாம் சேர்ந்த காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்பி நீரே. சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். பைங்கண் விரல் செம்முகத்து வாலிமாள படர்வனத்து கவந்தனுடன் படையார் துங்கை வெண்கிரல் விராதன் முக விற்குனித்த விண்ணவர்கோன் தாழ் அணைவேன் வெற்ப போலும் குங்கமுக மாளிகை மேல் ஆயங்கூறும் குடியிடையார் முகக்கமலச் சோதி தன்னால் திங்கள் முகம் பனிபடைக்கும் அழகார் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்வி நீரே.